வார்த்தை தேவன் வார்த்தை ஒரு வார்த்தை.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா: இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே, உன் அலைகளின் பெருமை இங்கே அடங்க கடவது என்று நான் சொல்லுகிறது போதும், நீ எங்கே இருந்தாய்? யோபு 38:11. பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் வருகின்ற போராட்டங்களை குறித்து சோர்ந்து போயிருக்கின்றீர்களா? கடல் அலைகள் கொந்தளித்து ஓயாமல் உன்மேல் வந்து மோதுகிறது போல போராட்டங்கள் வந்து கொண்டிருக்கிறதா? எங்கே இந்த போராட்டங்கள் உன்னை மேற்கொண்டு விடுமோ என்று கலங்கி நிற்கின்றாயோ? எந்த சூழ்நிலையிலும் நம் ஆண்டவரை நோக்கிப்பார். இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்று கடல் அலைகளுக்கு என்றும் கடவாத எல்லை விதித்தவர் உங்கள் வாழ்க்கையின் போராட்டங்களுக்கும் இம்மட்டும் வா, மிஞ்சி வராதே என்ற ஒரு எல்லையை குறித்திருக்கிறார். அதை மீறி ஒரு போராட்டமும் உன்னை மேற்கொள்ள முடியாது. அவரிடம் வா, இயேசு கிறிஸ்துவிடம் வா. உங்கள் பிரச்சனைகளுக்கு அவரே முடிவு. ஆமேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல இயேசு உங்களோடு இருக்க உலகத்தின் சார்பிலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாள் ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். யோபுவின் புத்தகம் 42வது அதிகாரத்தில் 2வது வசனம் வாசிக்கலாமா? தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்ததை தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். ஆமென், அல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காரியம் எப்ப பேசப்படுகிறதுன்னா, யோபு ரொம்ப பாடுகளுக்குள்ள இருக்கிறார். யோபுவால ஒன்றுமே முடியல பாருங்களேன். அப்படிப்பட்ட நிலையில இருக்கும் பொழுது ஒருத்தனால் ரொம்ப நல்லா பேச முடியும்னா அது யோபு தான். ஆமென், அல்லேலூயா. அப்படிப்பட்ட நிலையில தான் சொல்றாரு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைவிடாது. ஆமென். அவருடைய வாழ்க்கையில சகலமும் இழந்து போயிருக்கிறாருங்க, எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறார். என்னன்னா அவருக்கான ஆடு மாடுகள் பிள்ளைகள் எல்லாவற்றையும் இழந்து, சரீர சுகத்தையும் இழந்து, தன்னில் இருக்கிறதான அந்த கொப்புளங்கள்னால அலர்ஜி ஆகி அவர் ஓட்டை எடுத்துக்கிட்டு அவர் சுரண்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்காரு. மனைவி கூட சொல்றாரு, இன்னும் ஏன் தேவன் மேல விசுவாசமா இருக்கிற, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் அப்படின்னு சொல்றா. அப்படிப்பட்ட நிலையில இருக்கிற ஒருத்தன் இப்ப சொல்றான் பாருங்க, அந்த நிலையில் இருக்கும் பொழுதே சொல்றான். என்ன சொல்றான்னா, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. ஆமென், அல்லேலூயா. வாழ்க்கையை மாற்ற கூடுமானால் ஆண்டவரால மட்டும்தான் மாற்ற முடியும். அது எந்த மனுஷனால மாற்ற முடியாதுங்க. அப்படின்னா நம்ம பாடுகளுக்குள்ளே, பிரச்சனைக்குள்ள, போராட்டங்களுக்குள்ள இருக்கும் பொழுது நம்ம போராட்டங்களை போக்கஸ்டா பார்த்து அதை பெருசா பேசாம அந்த போராட்டங்களை மாற்றுகிற தேவனிடத்துல வந்துடணும். இதுதான் நமக்கு கற்றுக் கொடுக்கறது இல்லைங்களா? என்னெல்லாம் வருதோ அதெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவரே இது நான் அல்ல, நீங்க இதை நீங்க மாற்ற முடியும், உங்களால சகலவற்றையும் மாற்ற முடியும், சகலவற்றையும் என் வாழ்க்கையில மாற்றி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது, அறிக்கையிடும் பொழுது அது மாறும். யோபு அறிக்கை தான் பண்றாரு இல்லைங்களா? இதுக்காக ஒரு ஸ்பெஷலா ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல, வேற எங்கேயும் போகல, இதெல்லாம் திரும்ப வாங்கும்படியா அவர் யார்ட்டையும் போயிட்டு காசு பணம் கேட்கல, எதுவும் செய்யலைங்க. அவர் ஒன்னே ஒண்ணுதான் செஞ்சார். என்னன்னா, அவர் உட்கார்ந்து தேவனையே நம்பிக்கிட்டு இருக்கார், உட்கார்ந்து தேவன்கிட்ட பேசிட்டு இருக்கார், தேவனிடத்துல காரியங்களை கேட்கிறார். அப்படி பார்க்க வந்த நண்பர்கள் தூஷணமா பேசும்பொழுது கூட அவர் வேற வார்த்தை பேசல. ஆமென், அல்லேலூயா. அப்படின்னா இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளை நீ செய்ய நினைத்தது தடைபடாது. நமக்காக அவர் ஒன்றை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமாம் தானே? இப்ப நீங்க பிறந்த பிறகு உங்களுக்கு எல்லாத்தையும் செய்யல, நீங்க பிறக்கும் முன்னே சகலவற்றையும் ஆயத்தம் பண்ணி இல்லையா? அது எதுவுமே தடைபடாதுங்க. உங்களிடத்துல வர வேண்டிய அத்தனை ஆசீர்வாதங்களும் கட்டாயம் உங்களுக்கு வந்தே சேரும். அதை யாராலையும் தடுக்க முடியாது. சுகமாகட்டும், வேலமாகட்டும், இல்ல ஊழியமாகட்டும், இல்ல வருமானமாகட்டும், உங்களுடைய பிரச்சனைகளுக்குரியான முடிவாகட்டும், போராட்டத்துக்கான முடிவாகட்டும், என்னவா இருந்தாலும் அதை கர்த்தர் இன்றைக்கு உங்க வாழ்க்கையிலே செய்ய போகிறார். ஆமேன். இன்றைக்கு ஒரு நல்ல காரியத்தை, அருமையான ஆசீர்வாதமான காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். யோபு போல நீங்களும் நானும் அறிக்கையிடணும், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், செய்ய நினை தடைவிடாது அப்படின்னு அறிக்கையிடுங்க. உங்க வாழ்க்கையே மாறும். ஜெபிக்கலாமா? எங்க நல்ல தெய்வமே, இந்த நல்ல வேலைக்காய் நன்றி. இந்த நாளை நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த நாள்ல நாங்க எவ்வளவு போராட்டத்துல, எவ்வளவு கண்ணீர்ல, உபத்திரவத்துல, பாடுகளில் இருந்தாலும் அதெல்லாம் மாற்ற உங்களால மட்டும்தான் முடியும். எங்க வாழ்க்கையை மாற்றி சகலத்தை எங்க வாழ்க்கையில அற்புதமாய் மாற்றித்தர உங்களால முடியும். நான் விசுவாசிக்கிறேன் ஐயா. யோபுக்கு செய்தது போல எங்களுக்கு அப்பா எல்லாவற்றிலும் நன்மை செய்யும்படியா ஜெபிக்கிற ஆண்டவரே. இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க, கேட்க போகிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. கிறிஸ்து நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all. பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்துல இயேசு உங்களோடு கருளத்தின் சார்பில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளைக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை 1 பேதுருவின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீங்கள் நீண்ட நாட்களாய் எவைகளுக்காக தேவ சமூகத்தை நோக்கி விண்ணப்பித்து நம்பி காத்திருந்தீர்களோ அவைகளை இன்றைக்கு பெற்றுக்கொள்கிற நாளாய் கர்த்தர் ஆசிர்வதித்து இருக்கிறார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பல காரியங்களுக்காக தேவைகளுக்காக காத்திருக்கிறீர்கள். அவைகள் சந்திக்கப்படவும் பதில் கிடைக்கவும் தடைகள் விலகவும் வேண்டி எப்படியாகிலும் வெற்றி பெற்றுவிட வேண்டும், தீர்வு காண வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு பலரையும் நம்பி காத்திருக்கிறவர்களும் உண்டு.
அப்படி நம்பினவர்கள் ஒரு சிலர் ஏமாற்றியும் நஷ்டப்படுத்தியும் கைவிட்டு விட்டும் நம்பிக்கை துரோகம் செய்துவிட்டும் போனவர்களும் உண்டு. அப்படிப்பட்ட சூழ்நிலையின் ஊடாய் கடந்து போனவர்கள் முற்றிலும் நம்பிக்கை இழந்தவர்களாய், வாழ்க்கையில் விரக்தியும் சோகமும் நிறைந்தவர்களாய், விசுவாசத்தையும் இழந்து போய் செய்வதறியாது இருக்கின்ற உங்களை நோக்கித்தான் கர்த்தர் இன்றைக்கு பேசுகின்றார். தேவனையே நோக்கி அமர்ந்திரு என்றும் உன் நம்பிக்கையும் விசுவாசமும் கர்த்தரின் பேரில் இருக்கும்படி நினைப்பூட்டுகின்றார். இன்றைக்கு நீங்கள் எந்த கடினமான சூழ்நிலைகளின் ஊடாய் கடந்து போனாலும் கர்த்தரை நம்புங்கள், அவரின் வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை பெற்றுக்கொண்டு ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் வேதத்திலிருந்து கர்த்தரையே நம்பி காத்திருந்தமையினால் பெற்றுக்கொண்ட நன்மைகளை குறித்து தியானிப்போம். பார்க்கலாம், விசாரித்து நன்மை செய்தார் என்பதை குறித்து. நெகேமியாவின் புஸ்தகம் 2வது அதிகாரத்தை நாம் வாசிக்கையில், அங்கே நெகேமியா தன் நகரத்தின் வாசல் இடிந்து கிடக்கிறதை கட்டிவிட வேண்டும் என்றும் அதற்காக ஜெபித்தும் ராஜாவிடம் இது குறித்து தெரியப்படுத்தி விடுப்பு எடுக்க தீர்மானித்தவனாய் ராஜ சமூகத்திற்கு கடந்து போகிறான். அப்பொழுது ராஜா நெகேமியாவை பார்த்து, நீ துக்கமுகமாய் இருக்கிறது என்ன என்றும் என்னை பார்த்து நீ கேட்கிற காரியம் என்ன என்று கேட்க, நெகேமியா எல்லாவற்றையும் தெரிவிக்க, ராஜா அதற்குண்டான எல்லா காரியங்களையும் நெகேமியாவிற்கு அனுகூலமாய் செய்து நெகேமியாவை பத்திரமாய் வழியனுப்பி வைக்கிறதையும் அலங்கம் கட்டப்பட்டதையும் வாசித்து அறிகின்றோம். உங்களுடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு அநேக காரியங்கள் இடிக்கப்பட்டு சரி செய்யப்படாமல் கவனிப்பாரற்று இருக்கிறவைகளை எப்படி நாம் சீர் செய்து முடிக்கப் போகிறோம் என்றும், உங்களின் குடும்ப உறவுகளை, பொருளாதாரத்தை, பிள்ளைகளை, பணியிடங்களின் காரியங்களை, சரீர பலவீனத்தை, வியாதியை குறித்து அநேக நாட்கள் ஜெபத்திலே தேவ சமூகத்திலே தேவனின் இரக்கத்தை வேண்டி காத்திருக்கிறவர்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களின் கவலைகளை, வெளியில் சொல்ல முடியாத வேதனைகளை அவர் விசாரிக்கிறவராய் உங்கள் மத்தியில் கடந்து வந்து தேவைகளை சந்திக்கிறார். என்ன வேண்டும், ஏன் துக்கமுகமாய் இருக்கிறாய் என்று விசாரித்து உங்களுக்கு உதவி செய்து ஆசீர்வதிக்கிறார். இன்றைய நாளிலும் நீங்கள் இதுவரையில் எந்த காரியத்திற்காக ஜெபித்தீர்களோ, ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ, அவற்றில் பதில் வரவில்லையே, நீண்ட நாட்களாய் காத்திருக்கிறோமே என்றும் சூழ்நிலைகள் உங்கள் ஜெபத்தை தடை செய்ய நினைத்தாலும் நீங்கள் சோர்ந்து போகாமல் ஜெபிக்கும் பொழுது உங்களின் ஜெபங்களுக்கு இயேசு உங்கள் அருகில் வந்து நின்று உங்கள் மேல் மனதுருகி என்ன செய்ய வேண்டும் என்று விசாரித்து விரைந்து உங்களுக்கு இன்றைக்கு பதிலை கொடுக்கிறார். இதுவரையில் திறக்கப்படாமல் இருந்த உங்கள் ஜெபங்களின் கதவுகளை திறக்கிறார்.
உங்கள் கண்களால் உங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை காணும்படி செய்து ஆசீர்வதிக்கிறார். ஆகவே எதை குறித்தும் கவலைப்படாமல் தெய்வ சமூகத்தில் ஜெபத்திலே உறுதியோடும் நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் காத்திருங்கள். உங்களை இயேசு விசாரிக்கிறவரானபடியினால் அவர் உங்களை சந்தித்து விசாரித்து ஆசீர்வதிப்பார். வார்த்தையை விசுவாசிங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களில் யாரேனும் நன்மை செய்கிறவராய் இந்த உலகிற்கு வந்திருக்கிற இயேசுவை அறியாது ஏற்றுக்கொள்ளாது இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை இயேசுவிடம் ஒப்புக் கொடுங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் உங்கள் ஆத்துமா இயேசுவையே நோக்கி பார்க்கும் பொழுது நீங்கள் நம்புகிறது அவராலே வரும். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இன்றைய வேத வார்த்தை இன்றைய நாளிலும் கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு உள்ளங்களை ஒரு புதிய வார்த்தை வாக்குத்தத்தத்தோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். 25ஆம் தேதி 8வது மாதம் 2025ஆம் ஆண்டு கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறது எப்படி என்று பார்ப்போமா இருந்தால், சங்கீதம் 119வது அதிகாரம் 165வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடறல் இல்லை என்று சொல்லி இந்த வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, இந்த வார்த்தையை சற்று இந்த நாட்களை நீங்கள் திரும்பி பார்ப்பதா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு என்று சொல்லி இந்த நாட்களை தொடங்குகிறதை பார்க்கிறோம். ஆண்டவருடைய வேதத்தை நேசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் அந்த வார்த்தைகளூடாக ஒரு மிகுந்த சமாதானத்தை இந்த நாட்களை கொடுக்கிறார் என்று சொல்லி இந்த நாட்களை பார்க்கிறோம். இரண்டாவதாக, அவர்கள் அங்கே இடர்வதில்லை என்று சொல்லி இந்த நாட்களில் அவர்களுக்கு இடர் இல்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். அப்படியாக இந்த கர்த்தருடைய வேதத்திலே என்ன காரியம் இருக்கிறது என்பதை சற்று இந்த நாட்களை ஆராய்ந்து பார்ப்போமா இருந்தால், கர்த்தருடைய இந்த வேத வார்த்தைகள், வேத வாக்கியங்கள் எல்லாம் நாட்களிலே ஒரு மனுஷனால் எழுதப்பட்டதல்ல. அது இந்த நாட்களிலே தேவ ஆவியானவரால், பரிசுத்த ஆவியானவரால் இந்த நாட்களிலே அபிஷேகத்தினால் இந்த நாட்களிலே அவர்கள் நிறைந்து எழுதின வார்த்தைகளாக, வெளிப்பாடுள்ள வார்த்தைகளாக இந்த நாட்களிலே இருக்கிறதை பார்க்கிறோம். அவருடைய வேதத்தை நேசிக்கிற மனுஷருடைய குடும்பம் கட்டப்படும், அவருடைய வாழ்க்கை கட்டப்படும். அதே வேளையிலே சரீரத்திலே உள்ள அவர்களை அலக்களிக்கிற பொல்லாத அசுத்த கிரியைகள் எல்லாம் இந்த நாட்களிலே நீங்கி போகும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய வேதத்தை நாங்கள் அங்கே அனுதினமும் தியானித்து அந்த வேதத்தை வாசித்து அந்த வேதத்தை உட்கொள்ளுகிற வேளையிலே சரீரத்திலே இந்த நாட்களில் ஒரு புதிய பலத்தை இந்த நாட்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது எப்படி என்று பார்க்கிற வேளையிலே அதுதான் அந்த அவருடைய வேதத்தில் உள்ள மகத்துவம் என்று சொல்லி இந்த நாட்களிலே நாங்கள் பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, அவருடைய வேதம் இந்த நாட்களிலே நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது மட்டுமல்ல, அவருடைய வேதம் இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே இந்த நாட்களில் ஒரு திருப்பத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வருகிறது. மூன்றாவதாக அவருடைய வேத வார்த்தைகள் சரீரத்திலே கூட இந்த நாட்களில் ஒரு புதிய பலத்தை இந்த நாட்களிலே கொடுக்கிறதை அங்கே பார்க்கிறோம். அன்பு பிள்ளைகளே, அப்படியாக அந்த மகத்துவம் உள்ள அந்த வேத வார்த்தையை நாங்கள் இந்த நாட்களிலே நேசிக்கிற வேளையிலே, அவருடைய வேதத்தை நேசிக்கிற வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மிகுந்த சமாதானம் உண்டாயிருக்கிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, நாங்கள் ஒருபோதும் இந்த நாட்களிலே அவர்கள் இடறவில்லை என்று சொல்லி இந்த நாட்களிலே வேதம் சொல்லுகிறது. அவருடைய வாழ்க்கையிலே இடரலே இந்த நாட்களிலே இல்லை. ஏனென்றால் அந்த வார்த்தையின்படி இந்த நாட்களிலே நாங்கள் நடக்கக்கூடியவர்களாக இருப்போம். அதான் வேத வார்த்தையுடைய ஒரு அற்புதம். வேத வார்த்தை என்ன சொல்லுகிறதோ, பாவம் செய்யாதே என்று சொன்னால் நாங்கள் பாவத்திற்கு செய்ய துணிகிற வேளையிலே அவருடைய வார்த்தை நமக்குள்ளே இருந்து இந்த நாட்களிலே பேசும். மகனே, இது பிழையான தவறான காரியம், இந்த காரியத்திலே நீ ஈடுபடாதே என்று சொல்லுகிற வேளையிலே நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு இடரல் இல்லாதபடி நாங்கள் அங்கே விலகித்து போகக்கூடியதாக இந்த நாட்களிலே இருக்கிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளே, அது மட்டுமல்ல, அந்த வேத வார்த்தை நம்முடைய இருதயத்திலே நாங்கள் அங்கே இந்த நாட்களை பதித்து அதன்படி நடக்கிற வேளையிலேயே அங்கே அந்த வார்த்தை நம்முடைய பாதைக்கு வெளிச்சமாக அந்த நாட்களில் இருக்கிறது மட்டுமல்ல, நம்மை ஒரு செம்மையான பாதையிலே இந்த நாட்களை நடத்தி செல்லுகிறதையும் அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படியாக அந்த வேதத்தினுடைய மகத்துவங்களை நாங்கள் பார்க்கிற வேளையிலே அவைகள் அங்கே சொல்லி முடியாது. அதே வேளையிலே அவைகளை விவரிக்கவும் இந்த நாட்களிலே முடியாது. நீங்கள் ஆதியாகமத்திலே இருந்து வெளிப்படுத்தல் வரையும் இந்த நாட்களிலே அவருடைய வார்த்தையை வாசித்து பாருங்கள். அந்த வார்த்தை அந்த ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை குறித்து இந்த நாட்களிலே பேசுகிறது. அது மட்டுமல்ல, வரப்போகிற காரியங்களை இந்த நாட்களை நமக்கு உச்சரிக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த நாட்களிலே நம்முடைய குடும்பத்தை கட்டுவதற்கு அந்த வேத வார்த்தைகள் இந்த நாட்களே நமக்கு இந்த நாட்களே அங்கே கற்றுக் கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த நாட்கள் அந்த வேத வார்த்தையின்படி நடக்கிற வேளையிலே பிள்ளைகளை இந்த நாட்களிலே தேவன் இந்த நாட்களை நடத்துகிறார் என்பதையும் அங்கே இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய வேத வார்த்தையை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அங்கே தேவன் நீண்ட ஆயுசை கூட இந்த நாட்களை கொடுக்கிறார் என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதனாலே வேதம் சொல்லுகிறபடி அவருடைய வேதத்தை இந்த நாட்களை நாங்கள் நேசிக்க இந்த நாட்களை கற்றுக்கொள்வோம். அவருடைய வேதத்தை நாங்கள் நேசிக்கிறது மட்டுமல்ல, அந்த நேசத்தின் நிமித்தம் மிகுந்த சமாதானத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டு இடரில்லாதபடி வாழும்படியாக தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார்கள் என்று சொல்லி நான் விசுவாசிக்கின்றேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், வேதத்தை நேசியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமேன், ஆமேன்.